ஷூட்டிங் வர்றதுக்கு முன்னாடியே என் கழுத்துல ஒரு செயின் இருக்கு, எங்க அப்பா வாங்கி கொடுத்தார். சாதாரண ரிக்ஷாக்காரர் தான் என்னுடைய நண்பர்கள்னா, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு அடமானம் வச்சேன். ஏன் அப்ப எங்க அப்பா கிட்ட எங்கடா செயின் எங்கடா வாட்சுன்னு அன்னைக்கு நான் சபதம் போட்டேன், நான் வாட்சும் செயின் நீங்க கொடுத்ததை கட்ட மாட்டேன், நான் என்னைக்கு சம்பாதிக்கிறேன்னு அன்னைக்கு கேட்டு சம்பாரிச்சதை இன்னைக்கு வரைக்கும் போட்டிருக்கேன் மக்கள். ஏனென்றால் என்னுடைய குணம் உதவிக்கிட்டே இருக்கணும். அது என்ன கஷ்டம் வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவேன். அதாவது முன்ன வந்து பிரிச்சு பிரிச்சு பண்ண, இப்ப மொத்தமா பண்றேன். இப்ப கூட மாமண்டூர்ல வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்தேன்னா சும்மாவா? அது ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவு என்பது சும்மாவா? பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், கள்ளழகர் படத்துல சொன்னேன், வலது கை எடுத்து கொடுக்கிற அந்த நேரத்துல யோசிச்சா தப்பு தான், நான் இடது கையில எடுத்து கொடுக்கிறேன். அந்த அளவுக்கு தர்மம் மிகச் சிறந்தது, சால சிறந்தது. என்னையா செத்த ஆறுக்கு மூணு என்ன கொண்டு போற? காசு பணத்தை கொண்டு போறியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி சேர்த்து அந்த காசை கொண்டு போக போறீங்களா? இல்ல காசுல தான் எரிக்க போறீங்களா? சந்தன கட்டையால எரிக்கலாம், காசு இல்ல. காசு இல்லாத என்ன பண்ணுவீங்க? இல்ல புதைப்பாங்க. ஃபாரின்ல கூட என்ன பண்ண, நீளம் ஆறுக்கு மூணு அதே வருஷம் குத்த வச்சு வைக்கிறான். இப்படி இப்படிக்கிறான், சும்மா ரெண்டு அடி போதும், இதுக்குள்ள சொருங்க மூணு அடிக்குள்ள. சோ அதுக்கு கூட இடம் இல்லையே, அப்புறம் எதற்கு உங்களுக்கு காசு பணம்? மக்களை வாழவி, மக்களை சிரிக்கவி, மக்களை சந்தோஷப்படுத்து. இதைத்தானே நீங்க சொல்றது. ஒவ்வொரு மதத்திலையும் நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணிப்பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன். வீடு கட்டணும்னு நான் நினைப்பேன், வீடு கட்ட விட மாட்டாங்க. வருமான வரி சோதனை பண்ணுவாங்க, இருக்கட்டும். ஆனா வீடு கட்டணுங்க போல பணம் எடுத்துட்டு போகணும். ஏன் நான் நல்லா இருக்கணுங்கிறதுல, என்னை நம்பி வரவங்க நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக தான்.